வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீகன் ஜாமுன் பண்ணுறதை பற்றி பார்க்குறோம். ஹாஃப் கப்பு கேஷ்யூஸ் எடுத்துட்டோம். அதை வந்து கொஞ்சம் லூக் வார்ம் வாட்டரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். அதே மாதிரி ஒரு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்குவோம். ஒயிட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டோட கார்னர்ஸை மட்டும் கட் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்குவோம். நல்லா சூப்பராக ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஏலக்காய் தூளும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். நல்லா அரைச்சிக்கிட்டோன்னா அந்த மாதிரி ஒரு க்ரீம் கிடைக்கும். ஸோ இதையும் இந்த ப்ரெட் க்ரம்ஸ் மிக்ஸையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு குட்டி குட்டி பால்ஸாக மேக் பண்ணி எடுப்போம். 350 டிகிரிஸ் ஏர் ஃப்ரையரில் செட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டோம். திரும்ப ஒரு 400 டிகிரிஸில் ஒரு 10 மினிட்ஸ் அரௌண்ட் வச்சு எடுத்து பார்ப்போம். சைஸாக மேக் பண்ணிருக்கனால நம்ம முதல்ல வந்து ஒரு 400 டிகிரிஸில் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சு பார்ப்போம். முதல்ல நமக்கு ஷேப் பிடிக்க முடியலன்னா கூட ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சுட்டு நம்மளால் அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வர முடியும். மீன்வயல் நம்ம சிரப்பை ரெடி பண்ணிக்குவோம். சிரப்புக்கு வேணால் நம்ம வந்து ஹாஃப் கப் பாகும் ஹாஃப் கப் தண்ணியும் எடுத்து கொதிக்க விடுவோம். ஏலக்காய் ப்ளஸ் லெமன் ஜூஸோடு சேர்த்து பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த டயத்துக்குள்ளே என்ன பெருசாக பண்ணிட்டேன்னு தெரியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எல்லாம் வந்துடுச்சு, ஸ்மோக் எல்லாம். ஸோ அப்புறமா விண்டோஸ்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து திரும்பவும் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ட்ராப்ஸ் புழிஞ்சு விட்டுக்குவோம். நம்மளோட வெல்லம் போட்ட ஜாமுன் ஏர் ஃப்ரைடு ஒன்று ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.